ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம் சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இன்னும் புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டு இருக்கும். தமிழகத்தில் 10ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது மாணவர்களே, மாணவ செல்வங்களே. ஸோ நீங்கள் வந்து எதிர்பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே 6ஆம் தேதியானது வந்து பள்ளிகள் திறப்பு வந்து நடந்திருக்கும், நடக்க வேண்டியது. ஒரு சில காரணங்களுக்காக வந்து ஒத்தி வைக்கப்பட்டது. 10ஆம் தேதியாக வந்து ஒத்தி வச்சாங்க. 10/6/2024 அன்று பள்ளிகள் திறப்பு வந்து கண்டிப்பாக திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே உறுதிப்படுத்தியிருந்தாங்க. இப்போ ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தையும் அளித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போகிற, அதாவது நாளை மறுநாள் திங்கட்கிழமை பள்ளிகள் திறந்த உடனே உங்களுக்கான பாடத்திட்டங்கள், பாடப்புத்தகங்கள் வந்து உங்கள் கையில் வழங்கப்படும். பாடப்புத்தகங்கள் வந்து உடனே வந்து வழங்கிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கிளாஸ் இப்போ அடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க, அடுத்து வந்து நடத்துவாங்க. So all the best students. உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய ஆம்பிஷனை வந்து வெற்றி அடைகிறதுக்கான வாழ்த்துக்கள். மற்றும் உங்களுக்கு என்ன மார்க் தேவையோ அந்த மார்க் வந்து எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் வந்து நல்லா படிங்க. உங்களுடைய அடுத்தடுத்த நல்ல ஸ்கில்ஸை வந்து வளர்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து கல்வி என்பது வந்து அனைவருக்கும் வந்து முக்கியமானது. அதை நம்ம கரெக்டான முறையில் வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ இதனோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். வீடியோக்கு பார்த்துருக்க எல்லாரும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.